Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்னைக்கு ஆடி ஒன்று ஜூலை பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் ஃபுல்லாகவே அம்மனுக்கு ரொம்பவே உகந்த நாட்கள்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி வெள்ளி, ஆடி பதினெட்டு, ஆடி இருபத்தெட்டு இன்னுமே நிறைய விசேஷ தினங்கள் இருக்குது. நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மந்தில் பூஜை அறையில் நம்ம குலதெய்வ விளக்கு ஏற்றி மனதார அம்மனை வழிபடும் போது நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும்னு ஐதீகம் இருக்குது. ஆடி பிறப்புக்கு மொத நாளே நான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ பெரிய விசேஷ நாளாக இருந்தாலுமே எனக்கு அந்த ஒரு கோலம் போட்டால் தான் எனக்கு அப்படி ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கும். நம்ம கோலம் போட்டு அலங்கரிக்கிறது நம்ம வீடே பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். வாசலெல்லாம் கூட்டிட்டு தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போடுற வீடியோ எனக்கு எடுக்க டைம் இல்லை. ஏன்னா ஃபோர் ஓ கிளாக்கே எந்திரிச்சிட்டேன். குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நான் வெளியில் வரத்துக்கே ஃபோர் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு. மூணு வாசல் இருக்குது, ஒவ்வொரு வாசலாக நான் க்ளீன் பண்ணுறதுக்கே ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நான் விடியறதுக்குள்ளே தீபாரத்தனை காட்டிடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் அது கரெக்டாக எனக்கு செட் ஆகலை. இப்போ இருக்க கிளைமேட்டில் நம்மளுக்கு சீக்கிரமாகவே விடிஞ்சிருது. ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாமே நல்லாவே வெளிச்சம் வந்துடுது எனக்கு. ஆனால் அந்த ஒரு இருட்டு லைட்டாக அந்த இருட்டில் வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டா மனசுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இந்த மந்தில் வந்துட்டு சீக்கிரமாகவே விடிஞ்சிருது. ஸோ என்ன பண்ணுறது, ஓகே அப்படின்ட்டு நான் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நான் நான் இப்போ நான் தீபாரத்தனை காட்டும் போது டைமிங் கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டி இருந்தது. அப்போவே பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள். கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு இடமா நான் விளக்கு பொருத்த ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு விளக்கு நிறையா பொருத்துறது ரொம்பவே பிடிக்கும். அந்த இருட்டில் அந்த நாலு டு அஞ்சுக்குள்ளே அந்த இருட்டில் நம்ம அந்த விளக்கு ஒளியில் அந்த கோலத்தை பார்க்கும்போதும் சரி, அந்த வீட்டை பார்க்கும்போதும் சரி, எனக்கு பர்சனலாக எனக்கு வந்துட்டு அப்படி ஒரு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷம் எதுலேயுமே இந்த ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கும் இது. வீடை பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், ஜகஜோதியாக அந்த விளக்குகளோட வெளிச்சங்கள்லாம் அதே மாதிரியே இருந்தது இன்னைக்கு. ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நிலவாசல் பூஜை நான் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு அதை மட்டும் தான் என்னால் பண்ண முடிஞ்சது. டோட்டலாக வெளியில் வாசல் கோலம் போட்டுட்டு அந்த வெளியில் நிலவாசலுக்கு மட்டும்தான் என்னால் பூஜை பண்ண முடிஞ்சது. குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் அனுப்பிட்டு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் நான் வந்து பூஜை ரூமை நான் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். பூஜா ரூமை மொதல் நாளே தொடச்சி விட்டுட்டேன். இருந்தாலுமே எனக்கு அந்த பச்சை கற்பூரம் ஜவ்வாது இல்லாமல் எனக்கு துடைக்க மனசே வரல. ஸோ நான் காலையில் தான் வாங்கிட்டு வந்ததுனால திரும்பவும் அந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை தொடச்சி விடும் போதே வீடே அப்படி ஒரு மங்களகரமாக இருந்தது. அந்த ஸ்மெல்லு வந்துட்டு சூப்பராக இருந்தது. இன்னொன்று, எல்லா சாமிங்களுக்குமே அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனையும் ஜவ்வாதோட வாசனையும் ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி நம்ம கலந்து வீடு துடைக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம கலசத்துக்குள்ளே அதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் போடுறது வந்துட்டு அம்மன் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வீட்டு தேடி வருவாங்கன்னு ஒரு அந்த காலத்துலேருந்தே நம்பிட்டு வராங்க.
வீட்டெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மா இலை தோரணம் ஒவ்வொன்றா கோக்க ஆரம்பிச்சாச்சு. மா இலை தோரணம் கோத்து முடிச்சதுக்கப்புறம் நான் சா ஒவ்வொரு ஃபோட்டோக்காக பூ வைக்க ஆரம்பிச்சாச்சு. பூவெல்லாம் வச்சதுக்கப்புறம் நான் விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். குலதெய்வ கலசமும் ரெடி பண்ணி அதுக்கு மேலே ஒரு விளக்கு வச்சு குலதெய்வ விளக்கும் நான் ஏற்றியாச்சு. இரண்டு குத்து விளக்கு இருக்குது, அதுலேயுமே விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். ஃபைனலாக சாம்பிராணி சூடம் காமிச்சு என்னோட பூஜையை நிறைவு செஞ்சுட்டேன். இந்த பூஜை செஞ்சதுக்கப்புறம் எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு இனம் புரியாத சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ என் மனசுக்கு தகுந்த மாதிரி நான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக நான் இந்த பூஜையை நிறைவு செஞ்சுட்டேன். விசேஷ நாட்களில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பக்கத்துலேயே இருந்தால் நம்ம போயிட்டு வந்துடலாம். ரொம்ப தூரம் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி போகணுங்கிற போது நம்மளால் அது மாதிரி டக்குன்னு நினச்சோடனே நம்மளால் போக முடியாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் மெயினாக இந்த குலதெய்வம் கலசம் வந்துட்டு ரெடி பண்ணி அதில் நான் விளக்கு பொருத்துனது எனக்கு அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. குலதெய்வம் கலசம் ரெடி பண்ணுறதுக்கு பித்தளை சொம்பு, அப்படி இல்லைன்னா வெள்ளி, காப்பர், இதில் எந்த சொம்பு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சொம்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி பிடிச்சி அதில் மஞ்சள் குங்குமம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணும். ராஜகண்ணின்னு சொல்லுவாங்க எலும்புச்சம்பளம். ஸோ எலும்புச்சம்பளம் முக்கியமாக இதில் முழுசாக எந்த ஒரு காயமும் இல்லாமல் அந்த எலும்புச்சம்பளத்தை நம்ம அந்த சொம்பில் சேர்த்துக்கணும். ஒரு ரூபா காயின் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கலசத்தில் தங்கத்தாலான பொருள் ஏதோ ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கலசத்தில் சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஃபைனலாக வேப்பந்தலை கொஞ்சம் மாயலை கொஞ்சம் உள்ளே நம்ம வந்துட்டு சொருகி வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு தட்டு வச்சு நம்ம வந்துட்டு எந்த விளக்கு வேணாலும் ஏற்றிக்கலாம். மண் விளக்கு ஏற்றிக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு காமாட்சி விளக்கு, எந்த விளக்கு வே நம்மளுக்கு விருப்பமோ அதை நம்ம ஏற்றிக்கலாம். இந்த கலசத்தை வாழை இலை போட்டு அது மேலே நம்ம பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே இந்த கலசத்தை வச்சு வைக்கிறது ரொம்பவே விசேஷம். இது மாதிரி நம்ம கலசம் வச்சு நம்ம வழிபடுறதுனால குல தெய்வத்தோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அம்மனுக்கு நீர்மோர், இளநீர் இது ரொம்பவே பிடிக்கும். நீர்மோர் பானக்காய் ரெடி பண்ணிட்டு அதோட தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, பூப்பழம் வச்சு நான் சிம்பிளாக நான் வழிபாடை நான் முடிச்சிட்டேன். இந்த மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமை வருது. ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் செஞ்சு நம்ம ச கடவுளை வழிபடும் போது நம்ம நினச்ச காரியங்கள் கைகூடும். இனிமேல் வர வெள்ளிக்கிழமைகளில் நான் என்ன நெய்வேத்தியம் செய்கிறேன்னு இனிமேல் வரப்போகிற வீடியோக்களில் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.